அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்கள் இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் குரு பார்வையால் வலுப்படுதுங்க. திரிகோண ஸ்தானங்கள் வலிமையாக வலிமையாக இருப்பதால் நன்மைகள் அதிகரிக்க இருக்கு. புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதாரம் லாபகரமாக இருக்கும். அதே போல் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க. மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்கள்ல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எதையும் தைரியத்தோடு செய்யும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ராசி சூரிய பகவான் இருப்பதால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருங்க. சனி வக்ரமாக இருப்பதால் தேவையில்லாமல் பிறர் விஷயங்கள்ல தலையிட்டு பகையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். குறிப்பாக உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களுடன் பழகும் போது குறிப்பாக எதிர்பாலினத்தவருடைய சொந்த விஷயங்கள்ல தலையிட வேண்டாங்க. உங்களை பற்றியும் யாரிடமும் எதற்காகவும் பேச வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும், அதுவும் வெளிநாடு சென்று பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது சிவன் கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. சனிக்கிழமை தோறும் பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.